அனைவருக்கும் வணக்கம். விஜய் அக்ரி. நம்ம பார்த்தோம்னா தோட்டத்துக்குள்ளே ரவுண்டு பாத்தி மிஷினை வச்சு நம்ம எடுக்க போகிறோம். மிஷினு நம்மளோடது, டீசல் நம்மளோடது, பிளேடு எல்லாமே நம்மளை சேர்ந்தது. ஆள் கூலி மட்டும் ஒரு மரத்துக்கு அவர் 4 ரூபா வாங்குறாரு. டிரைவரு நமக்கு ரெகுலராக ஓட்டக்கூடியவர். அதனால் அண்ணனை கூப்பிட்டு வந்து இப்போ போட்டுக்கிருக்கு. நம்மகிட்ட 2000 மரம் இருக்குது, பெரிய மரம், தென்னை மரம். அதுக்கு வந்து இப்போ வந்து ஆளை கூப்பிட்டு வந்து வேலை செய்ய முடியல. காலைல 6 மணிக்கு வராங்க, 10 மணி வரைக்கும் வேலை செய்கிறாங்க. ஆனால் ஒரு ஆள் வந்து மினிமம் 20 குழி 15 குழி தான் எடுக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு 600 ரூவாயிலேருந்து 650 ரூபா, டீ வடையெல்லாம் சேர்த்தா 700 ரூபாய்க்கு போகும். ஆனால் மிஷின் அப்படி இல்லை. மிஷின் வந்து ஒரு நாளைக்கு வந்து 600 குழி எடுக்கும். 600லேருந்து 650 எடுக்கும். இப்போ வந்து ஒரு மணி நேரம் தான் ஆச்சு. ஒரு மணி நேரத்துலேயே அவர் இப்போ 130 குழி என்னமோ எடுத்துட்டார். மே பக்கம் பூரா எடுத்துருக்காரு, சைடு பூரா எடுத்துருக்காரு. உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் ஆகாது, ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். இப்போ 100 குழிக்கு மேலே அவர் போய்க்கிருக்காரு. இப்போ ஒரு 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 மரத்துக்கு வந்து அவர் குழி எடுத்தாருன்னா மினிமம் ஒரு நிமிஷம்தான். ஒரு நிமிஷத்துலேயே அவர் வெட்டி முடிச்சிடுறாரு. வெட்டி முடிச்சுட்டு ரெண்டாவது நிமிஷத்தில் மற்ற குழிக்கு போயிடுறாரு. உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு. ஃபஸ்ட்டு கியரில் ஸ்லோவாக இருக்கும், செகண்ட் கியரில் வந்து அப்படியே ஸ்பீடு அள்ளி எறிஞ்சிடும் இந்த வண்டி. ஒரு நாள் ஃபுல்லாகவே இந்த வண்டிக்கு 4 லிட்டரு நம்ம டீசல் போடுறோம். ஆளை வச்சு வேலை செய்ய முடியலங்க. அதனால் மிஷின் நம்ம ரெஃபர் பண்ணுறோம். Machine best. ஏன்னா பொம்பளை ஆளை வச்சு நம்ம எடுத்து கொடுக்கணும். இல்லாட்டி நம்ம ஓசு பூராமே கட்டாகி போகும். மட்டை உள்ள மட்டையும் நம்ம க்ளீன் பண்ணி கொடுக்கணும். மட்டையை க்ளீன் பண்ணி கொடுக்கலாட்டி நம்ம வந்து உள்ளே வந்து மிஷின் வந்து அடித்து உடச்சி எறிஞ்சிடும். அந்த பிளேடு பூரா உடச்சி எறிஞ்சிடும். அதனால நம்ம மட்டையை பூரா க்ளீன் பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கே தெரியும், இப்போ பொம்பளை ஆள் சைடில் பூரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம். ஃபுல் வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ ஃபுல் ரிவ்யூ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த வீடியோ எத்தனை பிளேடு, என்ன மாதிரி டீசல் ஊற்றுறது, ஆயில் எவ்வளோ லிட்ரு, பிளேடு எத்தனை பிளேடு எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில் சொல்கிறோம். விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஃபுல் வீடியோ நாங்கள் போடுறோம். நன்றி, வணக்கம். ஃபுல் வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள், பாருங்கள்.